திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கோவில்களின் நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்துல தான் இருக்கோம். ஆலய அதிசயங்கள் அப்படின்னு சொல்லி ஆலயங்களுக்கான தொடர்ந்து ஆலயம் பற்றிய செய்திகளை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய சித்திரகுப்தன், அதாவது நம்மளுடைய ஆயுள நீட்டிச்சு புது கணக்கு எழுதக்கூடிய சித்திரகுப்தன் அவருடைய திருக்கோவில்ல தான் இருக்கோம். வாங்க கோவிலுக்குள்ள சென்று பார்க்கலாம்.
இப்போ நிறைய வழிபாடுகள் செய்வாங்க, நிறைய பரிகாரங்கள் செய்வாங்க, ஆனா எதுலையுமே அவர்களுக்கு வந்து ஒரு தீர்வு இருக்காது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஆலய அதிசயங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கோவில்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சிகள் பார்த்துட்டு வரோம். குருஜி கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா சென்னை அடுத்த காஞ்சிபுரத்துல நமக்கு ஆயுள் விருத்தி கொடுக்கக்கூடிய சித்திரகுப்தன் அவருடைய ஆலயத்துல தான் இருக்கோம். இது வழக்கம் போல குருஜி இதற்கான மகத்துவம் என்ன, ஒவ்வொருத்தரும் இந்த ஆலயத்துக்கு ஏன் நம்ம தேடி வரணும், இதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து ஆலய அதிசயங்கள் நம்ம உங்க கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் திருவருள் டிவியில. இன்னைக்கு காஞ்சிபுரத்துல இந்த சித்திரகுப்தன் அவர்களுடைய அந்த கோவில்ல இருக்கும். எதற்காக ஒரு மனிதன் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக அவருடைய ஆயுள் காலத்துல இங்க வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்.
அதாவதுமா, இப்போ நம்ம எந்த ஒரு அடிப்படையான விஷயத்தை பார்த்தாலும் நவகிரகத்தினுடைய அதில் இருக்கக்கூடிய உண்மை தத்துவத்தினுடைய நிலையை அறிதலுக்காக தான் இந்த ஒரு ஜோதிடத்துறை அப்படின்ற ஒரு அடிப்படையே உருவாக்கப்பட்டது. அதுல நிறைய நபர்களுக்கு தெரியும், கேது அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முடக்கக்கூடிய செயலை, நம்மளுடைய விதிப்பயனை அறிந்து நாம் எந்த விஷயத்தில் பாவம் செய்திருக்கிறோமோ அந்த பாவம் செய்த கிரகத்தை கேது பகவான் என்ன பண்ணுவார்னா முடக்கி விடுவார். அதுதான் வந்து இயற்கையிலே ஜோதிடத்தினுடைய அடிப்படை விதி. இப்போ நிறைய பேருடைய தடுமாற்றம், ஒரு மனித பிறப்பு எடுக்கும் பொழுது நான் என்ன தவறு செஞ்சேன், என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்ற ஒரு தேடல் வந்து நிறைய இருக்கும். இப்போ நிறைய வழிபாடுகள் செய்வாங்க, நிறைய பரிகாரங்கள் செய்வாங்க, ஆனா எதுலையுமே அவர்களுக்கு வந்து ஒரு தீர்வு இருக்காது. இப்போ அந்த தீர்வு எந்த மனிதனுக்கு வாழ்க்கையில தெய்வ வழிபாட்டால் தீர்க்க முடியவில்லையோ அவர் ஒரு முறை சித்திரகுப்தரை வந்து தரிசித்து விட்டு பின் பரிகாரங்கள் எது செய்தாலும் எந்த தெய்வங்களை மறுவடிவத்தில் வேண்டினாலும் நன்மை கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம செய்த பாவத்திற்கான வினையினுடைய பயன் என்ன, அது எந்த இடத்திற்கு சென்றால் அந்த வினை தீரும் என்ற ஒரு வாய்ப்பை வழங்குபவர் சித்திரகுப்தர்.
கண்டிப்பா.
அப்ப என்னன்னா, அந்த வினைகளிலிருந்து நம்ம விடுபடணும்னா அதற்கான மனிதரோ, இப்ப உதாரணமா நமக்கு வந்து கேது பகவான் வந்து எந்த கிரகத்தை பார்க்கிறாரோ அந்த கிரக அவயம் நமக்கு என்ன பண்ணாதுன்னா சரியாக வேலை செய்யாது. அந்த கிரக உறவு முறை, அந்த கிரகத்திற்கு உரிய முக்கியமான விஷயங்கள் எதுவுமே நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா அனுபவிக்க முடியாது. இப்ப உதாரணமா சூரியன் கேது அப்படின்னு ஒரு இணைவு இருக்குன்னா, இப்ப தந்தை, தந்தை வழி சொத்து, நம்மளுடைய முதுகெலும்பு, இது எல்லாமே வந்து எவ்வளவு மருத்துவம் செய்தாலும் அதுல வந்து பயனற்று இருக்கும். இப்போ இதுக்கு வந்து மருத்துவம் ஒரு தீர்வா இருக்கணும், பரிகாரம் ஒரு தீர்வா இருக்கணும் ஒரு ஜோதிட துறையில நம்ம சொல்லுவோம். இப்ப அது வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த இடத்துல நாம கேதுவை வந்து சாந்தி பண்ணணும். அந்த கேதுவனுடைய தன்மையை ஜாதக ரீதியா நம்ம எழுதி மாத்த முடியாது. அதை மாத்தக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்கிறது அப்படின்னா சிவபெருமானுடைய ஆசீர்வாதம், பிரம்மனுடைய ஆசீர்வாதம், சூரிய நாராயண பெருமானுடைய ஆசீர்வாதம், இது மூன்றும் ஒருங்கே அமைய பெற்றவர் யார் என்றால் இந்த சித்திரகுப்தர். ஆகையினால்தான் இந்த கேது பிடித்தால் இந்த ஜென்மத்துல விடை இல்லை அப்படின்ற விஷயத்தை கூட விடையா தருவது வந்து இந்த சித்திரகுப்த ஆலயம். அப்போ இந்த ஆலயத்திற்கு வந்து விட்டு நமக்கு ஒரு மருத்துவர் வந்து வாழ்க்கையில கிடைப்பாங்க. இந்த ஆலயத்துக்கு வந்ததற்கு பிறகு ஒரு சிவாலயம் கிடைக்கும். அப்போ அதை வழிபடும் பொழுதும் அந்த மருத்துவரை பார்க்கும் பொழுதும் நம்ம நெடுநாட்களா இருந்த அந்த கேதுவின் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கும். அப்ப கேதுவால் எந்த கிரகம் முடக்கப்பட்டிருக்கிறதோ அந்த முடக்கப்பட்ட கிரகத்திற்கான பரிகார திருத்தலமும், தெய்வம் வந்து மனுஷ ரூபேன்னு சொல்லுவாங்க, அந்த மனித வடிவில் இருக்கக்கூடிய நபர் எங்கு இருக்கிறார் என்பதை அடையாளப்படுத்தி நம் வினையை தீர்க்கிறதுக்கான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆலயம் தான் இந்த சித்திரகுப்த ஆலயம். இங்க வந்து எதன் அடிப்படையில விடை கிடைக்கும்னா, இங்க வந்ததற்கு பிறகு நம்ம ஒரு ஆலயம் போவோம் தெரியுமா, அதுதான் நம்ம செஞ்ச பாவத்திற்கு பிராயச்சித்தமான ஆலயம்.
ஆமா ஆமா. ஏன்னா நிறைய பேர் யோசிப்பாங்க, நான் இங்க வந்துட்டேன் போயிட்டேன், ஆனா எனக்கான ஒரு பலன்கள் ஆரம்பிச்சிருச்சு, எனக்கான ஒரு பாசிட்டிவிட்டி தெரியுதுன்றதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கறத எல்லாரோட கேள்வியா இருக்கும்.
நிச்சயமா அதற்கு அடிப்படை காரணமே என்னன்னா, இதற்கு பிறகு இந்த ஆலயம் வந்ததற்கு பிறகு நம்ம கிட்ட ஒரு சில மனிதர்கள் புதிதாக அறிமுகமாகலாம், புதிதாக ஒரு ஆலயம் அழைத்து செல்லலாம், சமிக்கையாக தானாகவே முன் வந்து நமக்கு ஒரு உதவி கிடைக்கும். அதுதான் சித்திரகுப்தன் நமக்கு வழி நடத்துவது என்று பொருள். ஏன்னா கேது அப்படின்றது வந்து சூக்ஷம வடிவாக எதிர்பாராத நிலையில் நமக்கு உதவி தருபவன் யார் என்றால் கேது.
கண்டிப்பா.
எதிர்பார்க்கும் பொழுது தராதவன் கேது. எதிர்பார்க்கும் பொழுது அதை தரமாட்டார்.
வேண்டாம்
எதிர்பார்க்காத நிலையில் போது நமக்கு என்ன பண்ணுவார்னா யாராவது ஒரு வழியில சூக்ஷமமா அனுப்புவார். அந்த சூக்ஷமமான நிலையை நம்ம அடையணும் அப்படின்னா இந்த இடத்துல சித்திரகுப்த ஆலயம் வரணும். ஒரே வரியிலே முடிக்கணும்னா, நான் என்ன வினை செய்தேன், என் பிறவி பயன் என்ன, அது தீர்க்கும் இடம் எங்கே இருக்கிறது என்று சித்திரகுப்தனிடம் கேட்டால் அவர் அதற்கான இடத்தையும் அதற்கான நபரையும் அதற்கான அமைப்பு எங்க இருக்கிறது என்பதை அழகாக வழிகாட்டுவார். அதை நாம அழகா பயன்படுத்திக்கணும். அப்போ அது முழுமையா கிடைக்கணும்னா இந்த ஆலயத்தை வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா அஸ்வினி, அப்படி இல்லைன்னா மகம். ஏன்னா வந்து பரம்பரை, பூர்வ ஜென்மம், இதை பத்தி எல்லாம் நிறைய சொல்லக்கூடிய நட்சத்திரமாக இந்த அஸ்வினியும் மக நட்சத்திரமும் தான் இருக்கிறது. ஆகையினால இந்த இரண்டு நட்சத்திரத்துல வந்து சித்திரகுப்தனிடம் நாம் முறையிட்டால் நம் முன்ஜென்ம பாவம் அவரால் மாற்றி எழுதப்படும். பிரம்மனுக்கு இணையான மகத்துவம் இந்த சித்திரகுப்தருக்கு உண்டு.
உண்டு. இப்ப நம்ம பக்கத்துல பார்த்தோம்னா எல்லாரும் வந்து தீபம் போட்டிருக்காங்க. இது என்ன தீபம், இதை கண்டிப்பா நம்ம ஒவ்வொருத்தரும் வர்றவங்க இதை செய்யணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
பொதுவா ஆலயத்துல வந்து தீப பெற்று முறைகள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது.
அதன் அடிப்படையில ஏற்றிருக்கிறது தான் இந்த அடிப்படையான தீபம்.
ஓகே,
பொதுவா சித்திரகுப்தரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா கேதுவை வந்து பிரீதி செய்யணும்னா இங்க ஒரே வழி குரு பகவான் மட்டும்தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாசனை மலர்கள் அல்லது வந்து தாமரைப்பூ இதை கொடுத்து சித்திரகுப்தனை வழிபட்டாலும், நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாலும், நெய் தானம் கொடுத்தாலும் நம் தேவைகள் வந்து நிறைவேறும்.
அருமை அருமை குருஜி. ஏன்னா இந்த ஆலயம் வந்து சின்னதா இருக்கு, ஆனா வந்து இங்க வந்து கண்டிப்பா ஒரு பக்தர்கள் வரணும்.
சிறியதாகத்தான் இருக்கணும். ஏன்னா கேதுவுடைய தன்மை எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த ஆலயத்திற்கு வந்து ராஜகோபுரமோ பிரம்மாண்டமோ இருந்தால் அந்த தன்மையை அது இழந்துவிடும். அப்ப கேது தன்மை உள்ளது யார் அப்படின்னா சித்தர்கள், ஜீவசமாதிகள். இப்ப கிட்டத்தட்ட சித்திரகுப்தனும் கேதுவுடைய அம்சம் தானே.
ஆமா ஆமா.
ஒரு ஆலயம் சிறியதாக இருந்து மூர்த்தி சிறியதாக இருந்தால் மட்டும்தான் அந்த கேது கீர்த்தி பெரிதாக தருவார். ஆகையினால் அதனாலதான் நம்ம முன்னோர்கள் கேது அம்சம் உள்ள எல்லா ஆலயங்களுமே சிறுகதான் வைத்திருப்பாங்க. இப்ப விநாயக பெருமானை நீங்க கவனிச்சு பார்க்கலாம், ஆஞ்சநேயரை கவனித்து பார்க்கலாம், யோகிகள் ஞானிகளுடைய ஜீவசமாதிகளை பார்த்துக்கலாம். அதற்கு இணையான பட்டியல்ல தான் இவரு வருவார். ஆகையினால் இந்த ஆலயம் வந்து சிறிய ஆலயமாக இருந்தால் மட்டும்தான் இதனுடைய தன்மை, இதனுடைய ஆற்றல் நமக்கு குறையாமல் இருக்கும்.
இன்னொரு ஒரு கேள்வி என்ன, இங்க வரவங்க இப்ப பொதுவா நம்ம கோயிலுக்கு போறோம்னா வந்து சுவாமிக்கு வந்து வஸ்திரம் சாத்துவோம். இங்க வரும்போது நாங்க என்ன வாங்கிட்டு வந்து இங்க கொடுக்கணும், சித்திரகுப்தனுக்கு என்ன நாங்க செஞ்சால் எங்களுக்கான அந்த ஒரு பரிகாரம் நிவர்த்தி ஆகும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு. இதற்கான ஒரு விடை.
அதாவதுமா கேது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வாழ்வில் வந்து கைவிடப்பட்டவர்களை தான் நம்ம கேதுன்னு சொல்லுவோம். எந்த உறவுகளும் இல்லாமல் இந்த உலகத்துல வந்து உறவினர் அப்படின்ற ஒரு பந்தமே இல்லை, ரத்த பந்தமே இல்லைன்னு சொல்லக்கூடிய உறவுகளை தான் நம்ம கேதுவா சொல்றோம். இப்ப வந்து சன்னியாசிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது வந்து பாத்தீங்கன்னா நிறைய அனாதை ஆசிரமங்கள்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கும். இந்த இடத்திற்கு போய் முடிந்த தானத்தை செய்துவிட்டு பின் சித்திரகுப்தரை வந்து தரிசிப்பதே அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய சிறந்த தானம். ஏன்னா கேது பரிகாரத்தை கேதுவின் வழியில தான் எடுக்கணும். அப்ப கேது என்பவர் யாருன்னா அறத்திற்கு உட்பட்டவர். அப்ப அறச்செயல்கள் செய்து சித்திரகுப்தனை நாடினால் அந்த அறத்தின் பலனை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை இவருக்கு உண்டு.
அருமை அருமை குருஜி. வழக்கம் போல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு பதிவுகளும் மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு பதிவுகள். ஏன்னா விளக்கங்கள் கரெக்டா இருக்கு. ஏன் நம்ம இந்த ஆலயத்துக்கு போகணும், அதனால நமக்கு என்ன கிடைக்கும்ன்ற கேள்விக்கான பதில் உங்களுடைய அந்த ஒரு தெளிவான பேச்சுல மக்களுக்கு கிடைக்குது. தொடர்ந்து அடுத்த ஒரு ஆலயத்துல இதே மாதிரி குருஜி கூட சந்திக்கலாம். அருமையான பதிவிற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா, தொடர்ந்து பார்க்கலாம்.